இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுசல்லிம் வனுசல்லிம் அலா ரசூலுகில் கரீம். அம்மா பாகத். இத்துனியாவையும் ஆக பிரபஞ்சத்தையும் படைத்து பரிபாலித்து வரும் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்து முறித்தாவட்டுமாக. ஆமீன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது வாழ்வை பின்துயர்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அகதாபுகள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாவின் அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, புனியல் இஸ்லாம் அலா கம்சின், இந்த மார்க்கம் 5 விஷயத்தை கொண்டு கட்டமைக்கப்பட்டது. அதில் முதலாவது தொழுகை, ரெண்டாவது நோன்பு, மூன்றாவது இடத்தில் இருப்பது ஜகாத். அந்த ஜகாத்தை பற்றி, அதனுடைய சட்டத்தை பற்றி, யாரெல்லாம் ஜகாத் கொடுக்க வேண்டும், யாரெல்லாம் ஜகாத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள், நம்மிடம் எவ்வளவு பொருள் இருந்தால், எவ்வளவு பணம் இருந்தால் நாம் ஜகாத் கொடுக்க வேண்டும் எனக்கூடிய சட்டத்தை மிகச் சுருக்கமாக இந்த தராவியுடைய நாளில் நாம் பார்ப்போம். உலகத்திலே எந்த ஒரு மார்க்கத்திலும் இல்லாத ஒரு பொருளாதார கட்டமைப்பு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் உண்டு. ஏழை ஏழையாகவே இருக்கக்கூடாது, பணக்காரன் தன்னுடைய பணத்தை சேர்த்து கொண்டே இருக்கக்கூடாது. பணக்காரன் ஏழைக்கு கொடுக்க வேண்டும், அவனும் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் எனக்கூடிய பொருளாதார கட்டமைப்பு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் உண்டு. கண்ணியமிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, நம்ம பார்க்குறோம் ஜகாத் என்றால் என்ன? ஒருத்தர் கடுமையாக கஷ்டப்படுறாரு, ரொம்ப உழைக்கிறாரு, அப்பேற்பட்ட நபரை பார்த்துட்டு ஒரு பணக்காரரு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு பரிதாபப்பட்டு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து கொடுப்பது பெயர் ஜகாத்து கிடையாது. அவர் மீது இறக்கப்பட்டோ அவர் மீது பரிதாபப்பட்டோ அவருக்கு கொடுக்கின்ற பணம் ஜகாத் ஆகாது. ஜகாத் என்பது ஏழைகளுடைய உரிமை என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்தான். மனிதனிலே ஒரு சில நபர்களுக்கு ரிசுக்கை, பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு சில நபர்களுக்கு ரிசுக்கை, பொருளாதாரத்தை குறைத்து கொடுத்திருக்கிறான். கொடுத்துவிட்டு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதனை செய்து பார்க்கிறார். ஏழைகளில் இருந்து எடுக்கப்பட்ட பணத்தை பணக்காரனுக்கு அதிகமாக கொடுத்துவிட்டு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பணக்காரர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏழைகளுக்கு கொடுக்கிறாரா என்று சோதனை செய்து பார்க்கிறான்.
அந்த சோதனையில் வெற்றியாளராக ஆக வேண்டும் என்றால் அந்த பணக்காரர் ஜகாத்தை கொடுத்தாக வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நமக்கு எந்த விதமான நிஅமத்தை கொடுக்கிறானோ அதை வைத்து மறுமையை எப்படி வெற்றி அடையலாம் என்பதை யோசிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கல்வியை கொடுத்தான் என்றால் அந்த கல்வியை வைத்து மறுமையை எப்படி அடைய வேண்டும், வெற்றி கொள்ள வேண்டும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அதை வைத்து எப்படி நாம் மறுமையை அடைவது, அதில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நமக்கு பொருளாதாரத்தை, பணத்தை அதிகமாக கொடுத்திருந்தால் அந்த பணத்தை வைத்து எப்படி வெற்றி அடைய வேண்டும், மறுமையை நமக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி பொருளாதாரத்தினால் உயர்த்தப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு சிம்பிளான ஒரு வழிமுறை தான் இந்த ஜக்காத்து. நம்ம யோசிக்கலாம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், பொருட்கள்லாம் நான் வாங்கி போடுறேன், காலையில் இருந்து இரவு வரை கடையிலே அல்லான்ட்டு நானே கடந்து வியாபாரத்தை பார்க்குறேன், கடுமையாக முயற்சி செய்கிறேன், இவ்வளவு சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தை ஏன் நானே வைத்து கொள்ளக்கூடாது, நான் ஏன் பிறருக்கு கொடுக்க வேண்டும், இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய வியர்வை, என்னுடைய ரத்தம் என்பதெல்லாம் நாம் யோசிக்கலாம். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பொருள் உன்னுடையதுதான், உழைப்பு உன்னுடையதுதான், ஆனால் ரிசுக்கு இறைவனுடையது. நீ பொருளை போட்டிருப்ப, கடையை வாடகைக்கு எடுத்திருப்ப, காலையில் இருந்து இரவு வரை நீ கடையிலே இருந்திருப்ப, ஆனால் கஸ்டமரை அனுப்புறது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தான். அந்த கஸ்டமரை அனுப்பலைன்னா உனக்கு வியாபாரம் கிடையாது, உனக்கு போனி ஆகலைன்னா நீ வீட்டுக்கு ஒரு ரூபா கூட இல்லாமல் தான் நீ திரும்பி போக வேண்டும். ரிசுக்கை கொடுப்பவன் அல்லாஹ். உனக்காக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக ரிசுக்கை கொடுத்தான் என்றால் ரிசுக்கு இல்லாதவருக்கு நீ கொடுத்து உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் இறைவன் கொடுத்து உன்னை சோதனை செய்கின்றான். அந்த சோதனையில் நீ வெற்றியாளனாக மாற வேண்டும் என்றால் நீ ஜகாத் எனக்கூடிய இந்த கடமையை நீ நிறைவேற்ற வேண்டும். நம்ம வரலாறுகளில் பார்க்குறோம், ஜக்காத்தை கொடுக்காமல் போனால் எவ்வளவு பெரிய தண்டனையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான் என்பதை ஒரு சூறாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். வயலுல்லி குல்லி உமசத்தில் உமசா அல்லதி ஜமஹ மால வ அத்ததா. அதாவது சொல்கிறான் அல்லாஹ், குறை சொல்லி புறம் பேசி திரிபவர்களுக்கு கேடுதான் சொல்லிட்டு இதை பற்றி சொல்கிறான். அல்லதி ஜமஹ மால வ அத்ததா, பொருளை சேகரித்து நல்ல வழியில் அதை செலவு செய்யாமல், அதாவது ஜக்காத்தை கொடுக்காம அதை எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டே தன்னுடைய ஜோப்புல வச்சிருக்கான் இல்லையா, அவனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யக்ஸபு அன்ன மாலவ் அக்லதா, அதாவது தன்னுடைய செல்வம் எல்லாம் தன்னோடையே இருக்கும், நான் மரணிக்க மாட்டேன், தன்னுடைய செல்வம் தன்னை எப்பொழுதுமே காப்பாற்றி கொண்டே இருக்கும், அது ஏன் கூடயே இருக்கும்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கான் இல்லையா? அவனை பார்த்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கல்லா லா யுக்பசன்னா ஃபில் உத்தம்மா, அப்படியெல்லாம் இல்லைப்பா, நிச்சயமாக நீ ஒரு நாள் மரணம் அடைவாய். அப்படிலாம் இல்லை, உன்னுடைய செல்வம் ஓக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறல்ல, அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொன்றுக்கும் மரணத்திற்கு என்று ஒரு டேட்டை, ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். அந்த டேட்டு, அந்த டைம் வரும் பொழுது மரணம் உன்னை அடையும் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபில் உத்தம்மா, அந்த நேரத்தில் உத்தமாவிற்கு நீ செல்லுவாய் என்று சொல்கின்றான். உடனே அல்லாஹ் அதை விளக்குகிறான். உத்தமா என்றால் என்ன தெரியுமா? வமா அதுராகமல் உத்தம்மா, நபியே உத்தமா என்ன என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிவிங்க. நாருல்லாஹி மோக்கதா, உத்தமா என்றால் எரியக்கூடிய நரகம் என்பதாக சொல்லுங்கள். யார் ஒருவன் தான் சம்பாதித்த பணத்தை தனக்குத்தானே தனக்கு என்றே எண்ணி எண்ணி தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்கிறானோ, அதை பிறருக்கு கொடுக்காமல் நல்ல வழியில் ஜகாத்து கொடுக்காமல் தனக்குத்தானே வைத்துக் கொள்கின்றானோ, அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உத்தமா எனக்கூடிய நரகத்தை கொடுக்கிறான் என்று இந்த சூறாவின் மூலமாக நாம் உணர்கின்றோம். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல ஜகாத்தை ஒருவன் சரியான முறையில் கொடுத்து விட்டான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு மிகப்பெரிய கிருபையை செய்கின்றான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஒருவன் சரியான முறையில் தாங்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு பொருட்களுக்கு பிரித்து ஜக்காத்தை கரெக்டாக கொடுத்துறான்னா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 4 விஷயத்தை அந்த மனிதருக்காக கொடுக்கிறான். 4 விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதருக்காக கொடுக்கிறான். அப்படி என்ன 4 விஷயம்? முதலாவது விஷயம், அவன் ஜகாத்து கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு பாதுகாப்பை இறைவன் தருகிறான். அதை வீணான விஷயத்தில் செலவிட விட மாட்டான். அந்த பொருட்களுடைய பாதுகாப்பை இறைவன் தந்தருள் புரிகிறான். ரெண்டாவது விஷயமாக சொல்லுகின்றார்கள், ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், ஜகாத்து கொடுத்தது போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய பணத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்கின்றான். இறைவனுடைய பரக்கத்துனா நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, பன்மடங்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலுடையவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா. இறைவன் ஜகாத்துக்கு போக மீதமுள்ள பணத்தில் பரக்கத்து செய்கின்றான் என்றால் அது எந்த அளவிற்கு பெருகும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது விஷயமாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், மூன்றாவது விஷயமாக ஹதீஸில் சொல்லப்படுகிறது, நல்ல வழியில் அந்த பணம் செலவிடப்படும்.
தேவையில்லாமல் ஜக்காத்து கொடுத்ததுக்கு போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்ம தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உருவாக்க மாட்டான். அதை நல்ல வழியில், நல்ல பாதையில், நன்மை தரக்கூடிய ரூபத்தில் எப்படி செலவழிக்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு தந்தருள் புரிவான். அதே போல நாலாவது விஷயமாக சொல்கின்றான், யார் ஒருவன் சரியான முறையில் ஜக்காத்தை நிறைவேற்றுகின்றானோ அவனுக்கு கபூரில் அதாபு கிடையாது என்று ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். நாலு விஷயத்தை ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நல்லடியாருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கி இருக்கிறான். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத்து யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஜக்காத்து நம்ம கொடுக்கணும்னா நம்ம கிட்ட என்ன இருக்க வேண்டும் என்று சட்டத்தில் நாம் பார்க்கின்றோம். ஒருவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அதற்கு தகுதியானவர் என்றால் அவரிடம் கிட்டத்தட்ட 87.5 கிராம் தங்கம் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா 672.5 கிராம் வெள்ளி இருக்க வேண்டும். பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், தங்கத்தின் மூலமாக நாம் கணக்கிட்டால் நிறைய நபர்கள், அதிகமான நபர்களால் ஜக்காத்து கொடுக்க முடியாது. அதனால வெள்ளியினாலே கணக்கிடுவதுதான் சிறந்தது என்பதாக பல்வேறு மார்க்க அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட 672.5 கிராம் அப்படின்ட்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் 1 கிராம் தங்கத்துடைய வேல்யூ என்னன்னா 82 ரூபாய். கரெக்டாக சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸு 1 கிராம் வெள்ளியுடைய விலை 82 ரூபாய். அந்த 82 நம்ம கணக்கு போடணும். 672.5 இன்ட்டு 82ன்னு போட்டால் அதோடைய கணக்கு 50,255 ரூபாய் ஒருவரிடம் சேமிப்பாக இருந்தால் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக தெளிவாக பார்க்கிறோம். இல்லை, வெள்ளியாக இல்லை, ரொக்கமாக இருக்கிறது என்றால் அதே வெள்ளியுடைய கணக்கை போட வேண்டும். 672.5 கிராமுக்கு என்ன வேல்யூ அன்னைக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்மிடம் பணம் இருந்தால் அதற்கான ஜக்காத்தை நாம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை, கால்நடைகளாக இருக்கிறது என்றால் அதோடைய வேல்யூவை நம்ம கணக்கிடணும். அதோடைய வேல்யூவை கணக்கிட்டு 672.5 கிராமுடைய வேல்யூ என்னன்னு பார்த்துட்டு அதை விட மிகைத்து இருந்தால் அந்த கால்நடைக்கு நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக சட்டத்திட்டங்களில் நாம் பார்க்கின்றோம். அதே போல இன்னும் சில விஷயத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லி இருக்காங்க. என்னன்னா, ஒரு வீட்டு மனையை நம்ம வாங்குறோம், காலி இடத்த நம்ம வாங்குறோம். அந்த இடத்த வாங்கும்போது நம்முடைய நிய்யத்து என்ன தெரியுமா இருக்கு? இந்த இடத்துல நான் வீடு கட்டி பிற்காலத்தில் குடியேறுவேன் என்ற நிய்யத்தோடு நாம் அந்த இடத்தை வாங்கி இருந்தோம் என்றால் அது எத்தனை ஏக்கராக இருந்தாலும் சரி, 1 ஏக்கராக இருந்தாலும் சரி, 2 ஏக்கராக இருந்தாலும் சரி, 20 ஏக்கராக இருந்தாலும் சரி, தான் பிற்காலத்தில் வீடு கட்டுவேன் என்ற நோக்கத்தோடு வாங்கினோம் என்றால் அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதுவே ஒரு மனையை வாங்குகிறோம், கிட்டத்தட்ட 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ இடத்தை வாங்குகிறோம். இன்னும் சற்று நாளில் எப்படியோ விலை ஏறிவிடும், அதை நல்ல விலைக்கு விற்றுவிடலாம் என்ற நோக்கத்தோடு நாம் வாங்கி இருந்தோம் என்றால் அந்த இடத்தின் மீது ஜக்காத் கடமையாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு தகுதியான அளவிற்கு கணக்கிட்டு நாம் ஜக்காத்து கொடுப்பது நம் மீது கடமை. அதே மாதிரி இன்னும் பல்வேறு விஷயத்தில் நம்ம பார்க்குறோம், ஜக்காத் எந்தெந்த பொருட்கள் மீது எல்லாம் கடமையாக இருக்கிறது. ஒருத்தர் அஜ்ஜுக்குன்ட்டு செலவு செய்யாமல் தன்னுடைய காசையெல்லாம் சேர்த்து வைக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறாரு. அந்த வருஷத்துடைய இறுதியில் பார்த்தா அவர்கிட்ட அந்த வெள்ளியுடைய கணக்கு பிரகாரம் 672.5 கிராமுடைய வேல்யூ அதை விட சற்று அதிகமாக அவரிடம் பணம் இருக்கிறது, சேர்த்து வைக்கப்பட்ட பணம். அப்படி இருந்தால் கூட அவர் அந்த பணத்திற்காக ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அதே போல தன்னுடைய பெண்ணுடைய திருமணத்திற்காக ஒருவர் சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறார். அந்த அமௌண்ட்டு அந்த 672.5 கிராமுடைய வெள்ளியுடைய மதிப்பை விட அதிகமாக இருந்தாலும் கூட அவர் அந்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக சட்டத்தில் நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, யார் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். யாருக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கலாம் அப்படின்ற சட்டத்தை நாம் பார்க்கின்றோம். யாருக்கெல்லாம் ஜக்காத்து பெறுவதற்கு தகுதியானவர்கள்? ஏழை எளியவர்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஜக்காத்து யார் வாங்கிறதுக்கு தகுதியாக இருக்காங்கன்ட்டு பார்த்துட்டு நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் எப்படி இருக்குன்னா, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு தகுதி இருக்க ஆட்கள் பேங்க் பேலன்ஸில் 5 லட்சம் 10 லட்சம் இருக்கும், ஆனாலும் ஜக்காத்தை பெறக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பாங்க. வாங்கியே பழக்கப்பட்டுருச்சு. அப்பேற்பட்ட நபர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. யார் உண்மையாகவே ஜக்காத்து வாங்கிறதுக்கு ஏழ்மையான நிலைமையில இருக்காங்களோ அவர்களை தேடி கண்டுபிடித்து ஜக்காத்து கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. கண்ணியமிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, அதே போல சொல்லுவார்கள், ஒருவனுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம், அவன் ஜக்காத்து வாங்குறது தகுதியான ஆளு தான், ஏழை தான், ஆனால் நம்ம போயிட்டு அவருக்கு ஜக்காத்தை கொடுக்கிறோம், ஆனால் அந்த ஜக்காத்துடைய பணத்தை வைத்து கொண்டு அவன் வீண் விரயம் செய்து விடுவான், அவன் அராமான விஷயத்தில் தன்னுடைய ஜக்காத்துடைய பணத்தை செலவு செய்து விடுவான், அல்லது இந்த மார்க்கம் அனுமதிக்கப்படாத சில விஷயத்தில் அவன் பொடும்போக்காக அந்த பணத்தை செலவு செய்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்ற பாதையும் அந்த பணத்தின் மூலமாக அனுபவிக்க மாட்டான் என்று இருந்தால் அவனுக்கும் நீங்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டாம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஜக்காத்துடைய பணத்தை பெற்று அதை சரியான முறையில் யார் பிரயோஜனப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுகின்றானோ அவனை தேடி ஜக்காத்தை கொடுக்க சொல்லி இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதலாவதாக இந்த ஜக்காத்தை பெற தகுதியானவர்கள் நம்முடைய சொந்த பந்தங்கள். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் உரிமை உள்ளவர்கள் நம்முடைய சொந்த பந்தங்கள். நம்முடைய கண்ணால பார்க்கிறோம், நம்மோட இயல்பாக பழகுகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு கஷ்டம் இருக்கிறது.
எங்க வாயை திறந்து கேட்டால் நம்முடைய இஸ்ஸத்து பாதிக்கப்படுதோ அல்லது ஏதாவது நினச்சிடுவாங்களோ அல்லது நம்மை தரைக்குறைவாக ஏதாவது எண்ணிவிடப் போகிறார்களோ என்று வெட்கப்பட்டு கொண்டு சிலர் கேட்காமல் இருப்பார்கள். அப்பேற்பட்ட சொந்த பந்தங்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஜக்காத் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் என்பதை பார்த்தோம். ஜக்காத்தை யாரெல்லாம் பெறக்கூடாது, யாரெல்லாம் தகுதி இல்லாதவர்கள் என்பதை பார்க்கின்றோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்திற்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது என்று நாம் பார்க்கின்றோம் சட்டத்தில். ரெண்டாவது விஷயமாக பார்க்கின்றோம், தன்னுடைய தந்தைக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது, அல்லது நாம் தந்தையுடைய தந்தைக்கோ அல்லது அவருடைய தந்தை அந்த வரிசையில் போகக்கூடியவர்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் கீழே வந்தோன்னா தன்னுடைய மகனுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது, தன்னுடைய மகனுடைய மகனுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. இந்த லிஸ்டில் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அதே போல சொல்லப்படுகிறது, கணவன் மனைவிக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது, மனைவி கணவனுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அதே போல இன்னொரு சட்டம் இப்படியும் வருகிறது, தந்தை நல்ல முறையில் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு தகுதியுள்ளவராக இருக்கிறார், ஆனால் மகன் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். மகன் தன்னுடைய வியாபாரத்தில் பெரிய அளவில் நஷ்டமடைந்து அவரால் சரியான முறையில் உழைத்து பொருளாதாரம் சேர்க்க முடியாத அளவிற்கு அவர் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறான் என்றால் அந்த நேரத்தில் தந்தை மகனுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் என்பதாக சொல்லி காட்டியிருக்கிறது. இப்படிதான் ஜக்காத்துடைய சட்டங்கள் நமக்காக போடப்பட்டிருக்கிறது. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த ஒரு மார்க்கத்திலும் இப்படி சொல்லப்படவே இல்லை. ஏழை ஏழையாகவே இருக்கட்டும், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கட்டும் என்று பல்வேறு மார்க்கங்கள் இருந்தாலும் இறைவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பணக்காரங்களை இந்த இடத்தில் பணத்தை கொடுத்து சோதனை செய்து கொண்டிருக்கிறான். பணத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரிசுக்கை அள்ளி கொடுத்து விட்டு அவன் எப்படி அந்த ரிசுக்கை செலவு செய்கின்றான், அந்த ஜக்காத்தை கொடுக்கின்றானா, ஏழை எளிய மக்களுக்கு அவன் கொடுத்து உதவி செய்கின்றானா என்று நம்மை சோதனை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சோதனையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஜக்காத் எனக்கூடிய கடமையை சரியாக நாம் கொடுத்து அது இந்த சோதனையில் வெற்றி பெற்று வெற்றியாளராக மாற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜக்காத்தை எதற்காக கட்டமைத்திருக்கிறான் என்று பார்த்தால் நம்மை சோதனை செய்வதற்காக கட்டமைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட சோதனையை வெல்லக்கூடிய சரியான முறையில் இறைவனுக்காக ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தை கொடுத்தான் என்னவெல்லாம் நன்மைகள் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறானோ அந்த நன்மைகளை எல்லாம் முழுமையாக நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தை கொடுக்காமல் இருந்தால் எந்த ஒரு உத்தமா எனக்கூடிய நரகம் கிடைக்கும் என்பதாக சொல்லி இருக்கிறானோ அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு தந்தருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹும்ம மர்சுக்னா ஹுப்பக ஹுப்ப மை யுஹிப்புக ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கூட்டமாகவோ தனியாகவோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் வெளிச்சத்திலோ அல்லது இருட்டிலோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உறவினர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஆசிரியர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த தராவியுடைய மஜ்லிஸை தொழுகையை முடித்தவர்களாக நல்ல விஷயத்தை கேட்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய சந்ததியினருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் உன்னிடம் கரமேந்தி துவா கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் தௌபா கேட்டவராக உங்களை நோக்கி கையை நீட்டி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய கரங்களை வெறும் கரங்களாக திருப்பி அனுப்பிவிடாத யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நீ ரஹ்மத்தை அதிகமாக பொழியக்கூடிய நபராக இருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது காட்டுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த புனிதமான ரமலானுடைய பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, சலாமத்தாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு எண்ணற்ற நியமத்தை கொடுத்து சலாமத்தாக வாழ வைத்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உனக்கு எத்துணை நன்றிகள் சொன்னாலும் அதற்கு ஈடு இணை இல்லை யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் ஒரு மூலையில் முஸ்லிம் கூட்டம் சமுதாயம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்க பாலஸ்தீனத்தில் எத்தனையோ நபர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் சகருக்கு உணவில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். குடிக்க தண்ணீர் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இஃப்தார் திறப்பதற்கு உணவில்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். தினம் தினம் உயிரை கையில் பிடித்து கொண்டு இன்று போய்விடுமோ நாளை போய்விடுமோ என்ற பதட்டத்தில் நோன்பு பிடித்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, உன்னுடைய பாதையில் ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் அந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அப்பேற்பட்ட பலஸ்தீன மக்களை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எத்தனையோ பிஞ்சு குழந்தைகள், அதற்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ். அப்பேற்பட்ட குழந்தைகள் எல்லாம் ஷஹீதாகி கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அந்த பிஞ்சு குழந்தைகளை நீ கபுல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அந்த குழந்தைகளுடைய பொருட்டால் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் நீ சொர்க்கத்தை கொடுத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, சின்ன வயசுல அவ்வளோ பெரிய கொடூரத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, பெற்றோர்கள் எல்லாம் தன்னுடைய குழந்தைகள் கண் முன்பே ஷஹீதாகக்கூடிய மோசமான விஷயத்தை கண்ணால் பார்த்து தவித்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அந்த பெற்றோர்களுக்கு நீ ஆறுதலை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எத்தனையோ குழந்தை தாய் தந்தை இழந்து அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அந்த குழந்தைகளுக்கு நீ ஆறுதலை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, உன்னுடைய மேலான ரஹ்மத்தை, உன்னுடைய மேலான கிருபையை அந்த மக்கள் மீது நீ செலுத்துவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அவர்களுக்கு சலாமத்தான வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியாளர்களாக அவர்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் மருத்துவ வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். உடல் சீகத்தில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அவர்களுக்கு உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் ஷிஃபாவை கொடுத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் போன வருடம் எங்களோடு இருந்தார்கள் யா அல்லாஹ். போன வருடம் எங்களோடு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடித்தார்கள் யா அல்லாஹ். எத்தனையோ நபர்கள் எங்களோடு ஈது பெருநாளை கொண்டாடினார்கள் யா அல்லாஹ். ஆனால் இந்த வருடம் அவர்கள் உன்னிடம் சென்று விட்டார்கள் யா அல்லாஹ். அவர்கள் மரணித்து கபருக்கு சென்று விட்டார்கள் யா அல்லாஹ். அப்பேற்பட்ட நபர்களை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நரக வேதனை என்றால் என்னவென்பதை ஒரு துளியும் காட்டி விடாதே யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு வரதான் இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த நேரத்தில் எங்களுக்கு கபருடைய அதாபை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எங்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எங்களுடைய அமீர் அலிஜி எங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அவர்களை நீ பொரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய கபரை நீ சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, இந்த மதரசாவை அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, இங்கே ஓதப்படக்கூடிய ஒவ்வொரு சலவாத்தும் திக்கிரும் குர்ஆனுடைய அந்த வசனங்களும் அவர்களுக்கு நன்மையாக போய்கொண்டே இருக்கிறது யா அல்லாஹ். அந்த நன்மையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக நீ ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, இந்த தராவியுடைய மஜ்லிஸை ஏற்பாடு செய்த அமீர் அலிஜியுடைய குடும்பத்தை நீ பரக்கத்து செய்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, இங்கு மஜ்லிஸுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பெண்களையும் நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ பெண்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் கூட நல்லமல்கள் செய்யாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பெண்கள் எல்லாம் உன்னுடைய ரஹ்மத்திற்காக, உன்னுடைய இறை பொருத்தத்திற்காக உன்னுடைய பள்ளியில் அமர்ந்து தராவி தொழுது கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னிடம் கையேந்தி துவா கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னிடம் தௌபா செய்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த பெண்களை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய சந்ததியினரை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த பெண்மணிகளுடைய மனதில் எந்த விதமான ஹலாலான ஆஜத்துக்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதை அத்துணைவற்றையும் இந்த ரமலானுடைய பொருட்டால் நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய பிள்ளைகள் எப்படி உயர்ந்த அளவில் வருங்காலத்தில் வர வேண்டும் என்று அவர்களுடைய மனதில் நிய்யத்து இருக்கிறதோ அந்த நிய்யத்தை கபூல் செய்து அவர்களுடைய பிள்ளையை இறை நேசர்களாக மாற்றிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் வெற்றியாளர்களாக அவர்களை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த பெண்மணிகளுடைய கணவன்மார்களை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் திருமணமாகாமல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கெல்லாம் சாலியான ஜோடியை அமைத்து தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் திருமணம் ஆன பின்பு குழந்தை பாக்கியம் இல்லாமல் உன்னிடம் கரமேந்தி துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த சாலிகான ஜோடிகளுக்கு நீ அழகான குழந்தையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ விஷயம் கேட்க இருக்கிறது யா அல்லாஹ். ஆனால் நாங்கள் எல்லாம் கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்கள் படைத்த உனக்கு மட்டுமே தெரியும் எனக்கு என்ன வேண்டும் என்பது யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஆஜத்துக்கள் அத்தனை வெற்றியும் நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ அத்துணை விஷயத்தையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். நல்லடியார்களுடைய பொருட்டால் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, சஹாபாக்களுடைய பொருட்டால் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி கல்கி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். ஃபதலி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.